வணக்கம் மகளே. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன வேலை ஆகிட்டுக்குன்னா, கொல்லையில் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண இடத்துல இது மாதிரி ஒரு கம்பி கட்டி போட்டு அப்புறம் வந்து ஒன்றரை ஜல்லி போட்டோம். ஃப்ளோரில் வந்து ஒன்றரை ஜல்லி போட்டுட்ருக்காங்க. அதுக்கு மேலே கம்பி கட்டி போடலாம் ஃப்ளோர் இறங்காமல். ஏன்னா நம்மளுடைய சைட் வந்து பார்த்திங்கன்னா ஹைட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் கம்பி கட்டி போட்டோம்னா ஃப்ளோரிங் வந்து கீழே இறங்காது அப்படின்னு எக்ஸ்பர்ட் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணதுனால அது மேலே இப்போ ஒன்றரை ஜல்லி போட்டு சிமெண்ட்டு எம்சாண்டு எல்லாம் கலந்து மேலே வந்து நாம் அப்படியே மட்டம் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கம்பி பார்த்திங்கன்னா 8 mm எடுத்து கம்பியை கொஞ்சம் ஒரு 3/4 அடி இந்த கணத்துக்கு கம்பி கட்டுறோம். கம்பியை கட்டிட்டு அதில் வந்து நார்மலாக நம்ம ரூஃபுக்கு வந்து காங்கிரீட் போடுற மாதிரி ஃபுல்லாக காங்கிரீட் போடலாம். அப்படி போட்டோம்னா ஃப்ளோரிங் வந்து டைல்ஸு, அதுபோல் ஃப்ளோர் வந்து நீங்கள் கீழே வந்து சவுண்டு வர்றது, கரையான் பிரச்சனை, இதே மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்காது. அதனால் இந்த மெத்தட் வந்து இப்போ வர பில்டிங்கெல்லாம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க. அதில் வந்து கம்பியில் வந்து தண்ணி தெளித்து விட்டாங்க எடுத்தோன்னே. ஏன்னா அப்போ தான் காங்கிரீட் போயிட்டு கொஞ்சம் காங்கிரீட்டில் உள்ள தண்ணியை வந்து அந்த ஃப்ளோர் வந்து உரியாது. அதனால் எடுத்தோன்னே தண்ணியை தெளிச்சிட்றாங்க. தெளிச்சுட்டு காங்கிரீட் போட ஆரம்பித்தாங்க. காங்கிரீட் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளோரு டாப் ஃப்ளோரு போடுற அளவுக்கு காங்கிரீட் வாங்கிருச்சு. கிட்டத்தட்ட 42 மூட்டைக்கு மேலே காங்கிரீட் வந்து ஓடி இருக்கு. இதில் வந்து எம்சாண்டு, நம்ம வந்து சிமெண்ட் வந்து நல்லா கம்பெனி சிமெண்ட் தான் யூஸ் பண்ணுறோம். காங்கிரீட் ஓடிக்கிட்டு இருக்குது இப்போ தான். அப்போ காங்கிரீட் போடுறப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட்டில் வந்து அடிச்சிருந்த ஆணி அடிச்சிருந்த இடம் வந்து கொஞ்சம் பிச்சுக்கிடுச்சு. அதை வந்து ரொம்ப சிரமப்பட்டாங்க திரும்பி அதை வந்து சரி பண்ணுறதுக்கு. காங்கிரீட்லாம் நிறையா கொஞ்சம் வேஸ்ட் ஆகிடுச்சு கீழே. அதெல்லாம் சரி பண்ணி திரும்பியும் அந்த இடத்துல நல்லா ஸ்ட்ராங்காக ஆணி அடிச்சு. ஆக்சுவலாக நம்ம ஆணி அடிக்க முடியல. காங்கிரீட் வந்து இப்போ போட்டாச்சு. போட்ட ஃபினிஷிங் ஸ்டேஜ் தான் இப்போ பார்க்குறீங்க. இப்போ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா காலம் பாக்ஸ் போட போகிறாங்க. காலம் பாக்ஸ் வந்து போட்டு ரைஸ் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போ காலம் பாக்ஸுக்கு வந்து காங்கிரீட் போடுறதுக்காக பசங்க மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மிக்ஸ் பண்ணி காலம் பாக்ஸு ரைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து செவர் வைக்க போகிறோம். இதுதான் நம்ம பில்டிங்கில் வந்து இப்போதைக்கு நடந்துகிட்ருக்க ஒர்க்கு. தொடர்ந்து நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா தொடர்ந்து இது போல் அப்டேட்டை வந்து நம்ம சேனலில் கொடுக்குறோம். அடுத்தது அப்டேட் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். காலம் பாக்ஸ் ஃபுல்லாக போட்டாங்க ஒரே நாள்லையே. அதை போட்டு ரைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே, நன்றி.